கடவுள்கிட்ட இருந்து சரண்டர் ஆயிரு, நீ வந்து கும்பிட்டு விழுந்துட்டீன்னா கடவுள் மன்னிச்சு. இதை கடவுள் நம்பிக்கை உள்ள எல்லா மதங்களும் இதை சொல்லுகின்றன. ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்கு, நீங்கள் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். பற்றி கொள்ளுதல் என்பதுதான் பக்தி. வெறுமனை செங்கோல் வச்சுக்கிறதுக்காக என்ன பெரிய பெருமை? கடவுளிடத்திலிருந்து நீ வாங்கியது, ஆகையினால அது பிறழக்கூடாது, பிறழாது, உன்னை பிறழ விடாது. வளைந்த கோலை தன்னுடைய உயிரை கொடுத்து நிமிர்த்தான் பாண்டியன் நெடுஞ்செழியன்னு சொன்னதனுடைய விளைவு உயிரை கொடுத்து நிமிர்க்க வேண்டிய அளவிற்கு அறம் சிறந்தது என்று காட்டுகிற நோக்கத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டதே தவிர.
சரி,
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தத்துவ பேராசிரியரும் மெய்யியல் அறிஞருமான ஆறுமுகத்தமிழன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த முறை நம்ம உரையாடியதோட நீட்சி இன்றைக்கு அப்படி தொடரலான்னு நான் நினைக்கிறேன். அன்றைக்கு பெருமதங்கள் வந்து தமிழ் சமூகத்துக்குள்ள பெருமதங்கள் வருது. இங்கே சைவம் வைணவம் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கங்கள் எப்படி உருப்பெற ஆரம்பித்தது அப்படின்றத சொன்னீங்க. இந்த காலகட்டத்தில் என்ன பக்தி இலக்கியங்களும் அது சார்ந்த சிந்தனை ஓட்டங்களும் தமிழ் சமூகத்தில் எழுச்சி பெற ஆரம்பித்தது.
ஆமா, பக்திங்கிறத இந்த பெருமதங்கள் தங்களை நிலைநிறுவிக் கொள்வதற்கு சமணம், பௌத்தம் முதலிய மதங்கள் வைக்கிற நெறிகள் வேற. அவை மனிதர்களை அறிவு சார்ந்த நிலையிலும் அறம் சார்ந்த நிலையிலையும் அகப்படுத்திக் கொள்வதற்கு முயல்கின்றன. இவர்கள் அவற்றையெல்லாம் பயன்படுத்தினாலும் கூட அவன் சொன்னதை அப்படியே இவன் திரும்ப சொன்னான்னா இதைத்தான் அவனே சொல்றானே, நீ என்ன புதுசா சொல்ற அப்படிங்கிற கேள்வி வந்துடும். அப்ப அவன் சொன்னதை விட எளிமையாக ஏதாவது ஒன்றை முன்வைத்தால்தான் இவர்கள் செல்வாக்கு பெற முடியும் அப்படிங்கிற நிலைமை இவர்களுக்கு உண்டாகும். இப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னா, அவனோட கொள்கை மரபுகள்ல இருக்கிற இறுக்கத்தை தளர்த்துறது மாதிரியான சில சலுகைகளை மக்களுக்கு உண்டாக்கி கொடுக்குறாங்க. ஒரு உதாரணத்திற்கு, ஒருவன் ஒரு குற்றம் செய்து விட்டால், ஒரு கோளாறான செயலை செய்து விட்டால் அதற்கான விளைவிலிருந்து அவன் தப்பவே முடியாது என்கிற அந்த கர்ம வினை கொள்கையை வைதீகம் வைத்தது என்று பலரும் நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த கொள்கையை மிக தீவிரமாக முன்வைத்தது என்பது பௌத்தமும் சமணமும் தான்.
கர்மவினை கொள்கைங்கிறது பௌத்தம் சமணத்தை.
இவன் வச்சதுதான். அவன் சொல்றான், உன்னுடைய கர்மம் என்பது உனக்கு விதிக்கப்பட்டதை செய்வது, அதனால உனக்கு விதிக்கப்பட்டதை நீ செய்தால் அதற்குரிய பலன் உனக்கு வந்து சேர, அதை கடவுள் கொடு. நீ செய்த வினையினுடைய விளைவு திரண்டு நிற்கும். அந்த திரட்சி உனக்கு தெரியாது, அது அபூர்வம். ஆகையினால் அது உனக்கு புலப்படாது. அதை உரிய நேரத்தில் கடவுள் உனக்கு கொண்டு வந்து கொடுப்பார். நீ புதிதாக ஏதேனும் வேண்டும் என்றால் அதற்காக ஒரு வேள்வி செய்து இதை எனக்கு தா என்று கடவுளிடம் கேட்கலாம். அந்த தெய்வம் அதை உனக்கு தரும்.
தரும்.
நீ வந்து விஸ்வாமித்திரர் வந்து திரிசங்கு சொர்க்கம் நிறுவ வேண்டும் என்றால் வேள்வி செய்து அதை நிறுவலாம். இந்திர பதவியிலிருந்து ஒருவரை இறக்க வேண்டும் என்றால் இறக்கலாம். உங்களுக்கு பிள்ளை வேண்டும் என்றால் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்யலாம். உங்களுடைய சத்துருக்களை சங்காரம் செய்ய வேண்டும் என்றால் சத்துரு சங்கார யாகம் செய்யலாம். எல்லாவற்றையும் யாகம் செய்வதன் மூலம் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். ஆகையினால நீங்கள் இதுல நல்வினை தீவினை என்பதை பற்றியெல்லாம் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்கிற தொனி அதில் இருக்கிறது. அவர்கள் அதை முன்வைக்கவில்லை. அவர்கள் முன்வைத்ததெல்லாம் யாகம் சார்ந்த வேள்வி சார்ந்த வேலைகள் தான். அதை சரியாக செய்வது என்பதுதான் விதிக்கப்பட்டது. ஆனா நீங்கள் செய்கிற வினைகள் நல்வினைகளாக இருந்தால் அதற்கு நல்ல விளைவுகள் உருவாகும் என்றும், தீவினைகளாக இருந்தால் தீய விளைவுகள் உருவாகும் என்றும் அழுத்தமாக திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்த சமயங்கள் பௌத்தமும் சமணமும் தான்.
சமணம்.
இதை கர்ம வினை கொள்கை, கர்மானாலும் வினைனாலும் ஒண்ணுதான்,
அப்போ வைதீகம் வந்து இந்த கர்மவினை கொள்கையை அங்கேருந்து தான் எடுக்குது.
அங்கிருந்து தான் எடுக்குது. வைதீகம் பலவற்றை பிறரிடமிருந்து எடுக்கிறது. வைதீகத்தினுடைய பெருமை என்று எதையேனும் நாம் சொல்ல வேண்டும் என்றால் அது மற்றவர்களிடம் எதெல்லாம் நன்றாக இருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து தனதாக்கி கொள்ளும்.
எடுத்து ஓகே
தனதாக்கி கொண்டு இதையெல்லாம் நீ சொல்லவில்லை, நான் தான் சொன்னேன், என்னிடமிருந்து நீதான் பெற்றாய் என்று கதையை திருப்பும்.
சொல்லு.
அப்படி இவர்களிடமிருந்து தான் பெறுகிறது. இவர்களுடைய கொள்கை ரொம்ப ரிஜிடா இருக்கு. பௌத்தனும் சமணனும் சொல்றது ரொம்ப ரிஜிடா இருக்கு. நீ ஒன்றை செய்து விட்டால் அதிலிருந்து பிழைப்பதற்கு வழியே கிடையாது. பிழை என்று ஒன்றை செய்தால் அந்த பிழையை ரெக்டிஃபை பண்ண முடியாது. பிராயச்சித்தம்னு ஒன்று சொல்லுகிறார்கள் இல்லையா, பிராயச்சித்தம்லாம் கிடையாது.
சொல்லு.
கழுவாய் என்பது இல்லை. அப்ப நீங்க செஞ்சா செஞ்சதுதான், அதை you cannot undo it. அப்ப நீங்க அதற்கு மாற்றாக நான் வேறு நல்வினைகள் செய்கிறேன், நான் ஒரு உயிரை கொன்று விட்டேன், அதற்கு மாற்றாக 10 உயிர்களை நான் வாழ வைக்கிறேன், சோறு போடுகிறேன் என்று சொன்னால் உயிரை கொன்றதற்கான பழி தனியாக வந்து சேரும். அந்த 10 உயிர்களை வாழ வைத்ததற்கான நல்விளைவு தனியாக வந்து சேரும்.
நற்பலன் தனியாக வந்து
இதை அது இல்லாமல் செய்யாது.
சரி.
அப்ப இது தனி அது தனி, இப்படி தொகுத்து கொண்டே போகும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப இதுல இருக்கிற சிக்கல் என்னன்னா, நம்ம பல்வேறு விஷயங்களை தெரியாமல் செய்து விடுவோம். அதற்கெல்லாம் என்ன செய்யறது? அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த, இப்படித்தான் நம்மால் வேண்டான்.
தெரியாமலும்
வேண்டும் போதே நான் தெரிந்து செய்திருந்தாலும் தெரியாமல் செய்திருந்தாலும் எல்லா பிழைகளையும் கல்லா பிழையும் கருதா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அப்படின்னு தான் வேண்டான் இவன் வேண்டே இல்லையே.
கருதாப்பு தரேன்.
அப்ப இது ரொம்ப சிரமமா இருக்கு. இவ்வளவு கெடுபிடியாக கொள்கை சொல்வது என்பது நமக்கு சிரமம்.
அப்ப இந்த இடம் அவனுக்கு சைவனுக்கும் வைணவனுக்கும் தெரியுது. இந்த இடத்துல ஒரு லேக் இருக்கு பௌத்தத்திலையும் சமணத்திலையும்.
ஓகே ஓகே
இவன் கெடுபடியா குச்சியை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கான். அவன் கொள்கையை வச்சு சொல்றான், இதுதான் லாஜிக்கல், நீ செஞ்சா அதுல இருந்து பிழைக்க முடியாதுன்னு சொல்றான்.
சொல்கிறேன்.
இவன் சொல்றான் பிழைக்கலாம். எப்படி? கடவுள்கிட்ட இருந்து சரண்டர் ஆயிரு, நீ வந்து கும்பிட்டு விழுந்துட்டீன்னா கடவுள் மன்னிச்சிருவாரு அப்படின்னு இதை சொல்றான். இதை கடவுள் நம்பிக்கை உள்ள எல்லா மதங்களும் இதை சொல்லுகின்றன. அது இயேசு மதம் வரையிலும் எல்லாரும் இதை சொல்லுகிறார்கள். கடவுளிடம் உன்னுடைய பாரத்தை நீ போட்டு விட்டால், உன்னுடைய எல்லா காரியங்களுக்குமான பொறுப்பை நீ கடவுளின் மேல் சுமத்தி விட்டால், பொறுப்பை உன்னுடையதாக நீ வைத்துக் கொண்டிருக்கிற வரைக்கும் அந்த பொறுப்பு அதனுடைய விளைவு எல்லாம் உன்னுடையது.
உன்னுடைய
பொறுப்பு என்னுடையதில்லை என்று நீ கைமாற்றி விட்டால் அது யாரிடம் கைமாற்றப்பட்டதோ அவனுடைய பொறுப்பு.
அதை கடவுள் பொறுப்பு அது.
அவன் எவன் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டானோ அவனுடைய பொறுப்பு. நீ கடவுளிடம் கைமாற்றி விடு, கடவுள் பொறுப்பாகி விடுகிறார், நீ இதிலிருந்து பிழைத்துக் கொள்வாய் அப்படின்னு சொல்றான்.
அப்ப இப்படி புரிஞ்சுக்கலாங்களா? இந்த கர்மாங்கிறத எல்லா மதங்களுமே கர்ம வினை பயன் அப்படிங்கிறத எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்கிறது.
ஏற்கின்றன,
ஆனா அந்த கர்ம வினை பயனுக்கு அடுத்ததா இறைவனுடைய இருத்தலை சமணமும் பௌத்தமும் ஏற்றுக்கொள்ளவில்லை, மற்ற மதங்கள் ஏற்று.
மற்றவை ஏற்றுக்கொள்கின்றன. இதுல ஒருத்தன் ஏத்துக்கவே இல்லை. நாத்திக மதம், சார்வாகம் என்று சொல்லப்படுகிற, உலகாயதம் என்று சொல்லப்படுகிற அந்த கடவுள், அவன் கடவுளையும் ஏத்துக்கல, கர்மாவையும் ஏத்துக்கல, ஆத்மாவையும் ஏத்துக்கல, ஒன்னையும் ஏத்துக்கல.
அவன் கர்மாவே ஏத்துக்கல.
நம்ம இருக்கோம், இருக்கிறது வரைக்கும் இருப்போம், செத்து போயிட்டோம்னா கதை முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சுச்சு.
ஓகே,
அப்புறம் மறு உலகம் அது இது இந்த கதையெல்லாம் பேசாத அப்படின்ட்டான். அவனை தவிர மீதி எல்லாரும் கர்ம வினையை இங்கே ஏற்கிறார்கள். கடவுளை ஏற்காத பௌத்தமும் சமணமும் கூட கர்ம வினையை அவைதான் முன்வைக்கின்றன, மற்றவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
முன்வைக்கின்றன.
ஆனா பௌத்தமும் சமணமும் சொல்லுவது என்னன்னா, உன்னுடைய வினைகளுக்கு நீதான் பொறுப்பு, அதை மாற்ற முடியாது. ஆகையினால வினைதான் உன்னை உருவாக்குது, கர்மமே உனது கருக்குழி அப்படின்னு பௌத்தம் சொல்லுது. நீ உன்னை உருவாக்கிய அடிப்படை எது, உன்னுடைய கருக்குழி எது, நீ உருவாகி வந்த கருக்குழி எது அப்படின்னா நீ செய்த வினைகள் தான் என்று பௌத்தம் தான் சொல்லுகிறது. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரைட்டு தான், நீ செஞ்ச வினையிலேருந்து நீ தப்பிக்க முடியாது, ஒரே ஒரு வழி இருக்கு, கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிரு. ஒப்படைச்சிட்டு மாணிக்க வாசகர் சொல்றது மாதிரி நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே அப்படின்னு சொல்லிடு. நான் என்றைக்கு குன்றே அணையாய் உனக்கு ஆட்பட்ட போதே எல்லாவற்றையும் உன்னிடம் கொடுத்து விட்டேன். அப்ப நீ தானே எல்லாத்துக்கும் பொறுப்பு. இது நல்லது செஞ்சா அதை நானா செஞ்சேன், நான் செய்யலை, என் வழியாக நீ செய்தாய். கெட்டது செய்தால் அதை நானா செய்தேன்.
அப்ப இந்த தத்துவங்களை அப்ப மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக தான் அப்ப இந்த இலக்கியங்கள் அந்த இடத்துல
அதைத்தான் அந்த இலக்கியங்களினுடைய திரட்டைத்தான் பக்தி இலக்கியம்னு சொல்றான். இந்த கருத்துக்கள் திரும்ப திரும்ப அதில் தூவப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அது சைவ திருமுறைகள்லையும் சரி, வைணவ கரெக்டு.
ஆழ்வார் ஆழ்வார்கள்.
4000 திவ்ய பிரபந்தத்திலையும் சரி இந்த கருதுகோள் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. நீங்கள் செய்த பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாவற்றுக்குமான பொறுப்பை இறைவன் ஏற்பான். ஆகையினால் இறைவன் மேல் பாரத்தை சுமத்தி விட்டு இறைவனுக்கு விசுவாசமாக நீங்கள் ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்கு, நீங்கள் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். பற்றி கொள்ளுதல் என்பதுதான் பக்தி. பக்தி என்கிற சொல்ல இவர்கள் வந்து வடமொழியின் வழியாக அணுகும் போது இக்கண்ணா போட்டு பக்தி அப்படின்னு எழுதிடுவான். எழுதிட்டு அது எந்த ரூட்ல இருந்து வந்துச்சு அப்படின்னா பஜ்ஜுங்கிற ரூட்ல இருந்து வந்துச்சுமா. பஜ்ஜுனா பஜனை, அதனால பஜனை செய்வாய் அப்படிங்கிறது தான் பக்திக்கான அடிப்படை. கடவுளை போற்றி துதித்து பாடிக்கொண்டே இருத்தல், அதுதான் பக்தி அப்படின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே அது இல்லை, நீ பாடு ஆடு அதெல்லாம் என்னவும் பண்ணிக்க, அதெல்லாம் கொஞ்சம் இறைவனை நீ பற்றி கொண்டிருக்கிறாயா அப்படிங்கிறது தான். இருக பற்றி கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை. பற்றுதல் என்பது பத்துதல் அப்படின்னு வரும், பத்தி அப்படின்னு வரும். பத்தியில இத்தனாவை தூக்கிட்டு முற்றுதல்ங்கிறது முத்தின்னு வரும்.
முக்தின்னு வருது.
தேங்காய் முத்தி போச்சு, கத்திரிக்காய் முத்தி போச்சு, முத்தல் கத்திரிக்காய், நல்ல முத்துன தேங்காய் அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா?
அது முக்தியா மாறுறது மாதிரி இது
முற்றிய அது முற்றுதல் என்பது முத்தி, பற்றுதல் என்பது பத்தி, அவ்வளவுதான்.
பற்றுதல் என்பது பக்தி.
அதனால பற்றி கொள்வதென்றால் நீ இறைவனைத்தான் பற்றி கொள்ள வேண்டும். அது திருக்குறள்லையும் சொல்லப்படுது, பற்றுக பற்றற்றான் பற்றினை எப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படிங்கிறது. இங்கே திருமந்திரம் மாதிரியான நூல்களில் பற்றது பற்றி பரமனை பற்றுமின் அப்படின்னு சொல்றான். ஒருத்தனை தான் பிடிக்கணும், அவன் யாரையும் பிடிக்காதவன், அவன் யாரையும் பற்றலை, அவன் தனக்கு ஒரு பற்றுக்கோடு இல்லாதவன், தனக்கு நிலைக்களம் இல்லாதவன், தனக்கு நிலைக்களம் இல்லாத தனக்கு ஒரு பற்று இல்லாத அவனை நீங்கள் பற்றி கொண்டால் நீங்கள் கடைத்தேற்றம் பெறுவீர்கள் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள்.
அது பரமனைப்படி பற்றல்.
ஆகையினால உங்களுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் அவனிடம் முறையிடுவதன் மூலமாக அவன் அவற்றையெல்லாம் மன்னிப்பான்.
அப்ப இந்த காலத்துல இந்த மதங்களினுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது? இப்போ ஆரம்பத்துல நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, இன்றைக்கு பள்ளி என்று அறியப்படுவது சமண பள்ளி. அப்போ நலத்திட்டங்கள் சார்ந்து பௌத்தமும் சமணமும் போச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? அது இந்த காலகட்டத்துல தானா?
அவன் அதெல்லாம் செஞ்சான். அவன் செஞ்சது எல்லாத்தையும் இவங்களும் மறுபடியும் ப்ராமிஸ் பண்றாங்க, நாங்களும் செய்கிறோம்.
ஓ,
அவன் செஞ்சதை இவன் செய்யாம விட்டா இவன் செல்வாக்கு பெற முடியாது. ஆகையினால் அவற்றையெல்லாம் நான்
இல்லை, இந்த மதங்கள் அந்த சமூகத்துக்குள்ள எப்படி ஒரு இயங்க ஆரம்பித்ததுங்கிறத நான் புரிய விரும்புறேன்.
இயங்க ஆரம்பித்ததுங்கிறது அவன் கெடுபடியா சொல்றான்ல, நீங்க வந்து கச்சிதமாக தான் இருக்கணும், கொஞ்சம் தூக்கத்தில் அப்படி இப்படி அசந்து மறந்து கூட கோளாறாகவெல்லாம் முன்பின்னாகவெல்லாம் போய்விடக்கூடாது அப்படின்னு அவை கெடுபிடி செய்கின்றன.
ஆமா.
இவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் வந்து அவன் ஆடக்கூடாதுன்னு சொல்றான், நீ ஆடு, உன்னுடைய இறைவனே ஆட்டக்காரன் தான், கூத்தன், அவன் பாடக்கூடாதுன்னு சொல்றான், நீ பாடு.
ஓ,
இவர் வந்து உடுக்கு வாசிப்பார், அவர் புல்லாங்குழல் வாசிப்பார், ஆகையினால் இவர்கள் இசையிலே நாட்டம் உள்ளவர்கள் எல்லாம். பிறகு அவன் வந்து காமம் சார்ந்த ஈடுபாடுகள் கூடாது என்று கண்டித்தான் இல்லையா? சங்க இலக்கியத்தில் காமம் அளவு கடந்து பயிலப்பட்டு பிறகு அது கண்டனம் செய்யப்பட்டு இவர்களெல்லாம் சடையை திரித்து கொண்டு தாலி அருகை பறித்து கொண்டிருந்த நிலைகளெல்லாம் பேசணும் இல்லையா? அதுக்கு அடுத்த கட்டமாக இவன் என்ன சொல்றான்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, சைவம் என்பது ஒரு இயற்கை மதம், காமம் என்பது மனிதனுக்கு இருக்கிற இயற்கையான உணர்ச்சி, அதை நீங்கள் கட்டுப்படுத்தி நிறுத்தி விடவெல்லாம் தேவையில்லை, அதை ஒழுங்கு செய்து கொள்ள வேண்டும் என்கிற அளவில் அதை சரி செய்து கொள்ள வேண்டுமே தவிர அதை முற்றிலுமாக மறுதலை செய்து விடவெல்லாம் வேண்டியதில்லை. உங்களுடைய கடவுளே ஒரு மனைவியோடு தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரினுடைய ரொம்ப புகழ்பெற்ற முழக்கம். அது வந்து ஒரு call back to the original regional religion. அது என்ன அப்படின்னா, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்ல அகுதூரும் கழுமல வளநகரில் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே அப்படின்னு. இங்கே வாங்கப்பா, சைவத்துக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு சிரமமும் கிடையாது. அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கெடுபடியாக இருக்கணும், அப்படி ஆல்வேஸ் ஆன் the dose அப்படின்னு அவன் சொல்கிறான்ல, அப்படிலாம் இருக்க வேண்டாம். நீ பாட்டுக்கு வா, சௌரியமாக இரு, உனக்கு தோணுனதை செய்யி, எல்லாம் பண்ணிக்க. பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது, கடவுளே பெண்ணோட தான் இருக்கேன், அப்புறம் நீ இருக்கிறதுல என்ன பிரச்சனை, வா இங்கே அப்படின்னு இங்கே இழுக்கிறான். இது ரொம்ப எளிதானதான். அப்போ நீங்கள் வந்து இயல்பான வாழ்வு வாழலாம், நீங்கள் இயல்பாக தூய்க்க விரும்புகிற இன்பங்களை எல்லாம் தூய்க்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் செய்கிற செயல்கள் மேலே அவ்வளவு தீவிரமான கெடுபிடியான கண்காணிப்பு எதுவும் தேவையில்லை. எல்லாவற்றையும் கண்காணிப்பதற்கு ஒரு பெரிய கண்காணி ஒருவன் இருக்கிறான். அவனிடம் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து விட்டு மனச்சுத்தம் உள்ளவனாக, அவனை பற்றி கொண்டவனாக, விசுவாசியாக இருந்தால் போதுமானது. அப்படின்னா பொறுப்பை பூரா இன்னொருத்தன் எழுதிட்டான்னா ரொம்ப சௌரியம் இல்லையா?
ஆமாம்.
எல்லா பையிலும் சரபரன்னு திரும்பி வந்துட்டான். அது போக உங்களுக்கு என்ன வேணும்?
அப்ப இது வந்து இந்த கருத்தாக்கம் வந்து பரவலாக்கத்துக்கு உதவியது.
பரவலாக்கத்துக்கு இவர்கள் திட்டமாக ஒவ்வொரு இடமாக போய் பரப்பிக்கொண்டே இருந்தார்கள். அது ஒரு மிஷனரி ஆக்டிவிட்டி மாதிரி எல்லாரும் இடம் பிரித்து கொண்டு, சைவத்தை உதாரணமாக வைத்துக்கொண்டு சொல்லுகிறேன். சைவத்துல வடக்க திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சமகாலத்தவர்கள். அவர் இளைஞர், இவர் முதியவர். இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள் ஒரு இடத்துல. பிறகு இந்த செய்திகளை எல்லாம் பரப்ப வேண்டும் என்று இவர்களுக்குள் பேசிக் கொள்கிற போது, நீங்கள் வடக்கே பரப்புங்கள், நான் தெற்கே பரப்புகிறேன் அப்படின்னு சொல்லி இவர் பாண்டிய நாட்டுக்கு போய் தெற்கே பரப்புகிறார். இவர் வடக்க தொண்டை நாட்டில் இவர் பரப்புகிறார். தொண்டை நாட்டில் இருந்த சமணத்தினுடைய ஆதிக்கத்தை இவர் அடிநிலைப்படுத்துகிறார் திருநாவுக்கரசர். அப்போ தான் அந்த மகேந்திர பல்லவன் அவரை தண்டிக்க முயன்றது, இவர் அதை மீறி பாடி வெளியே வந்தது. மகேந்திரவர்ம பல்லவன் சைவத்திற்கு மீண்டும் மதம் மாறி வந்தது.
அங்கே வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன், அந்த நின்ற சீர் நெடுமாறன் கூன்பாண்டியன்னு சொல்லப்படுற அந்த பாண்டியன் சமணத்திற்கு ஆதரவாக நின்றவனை மீண்டும் சைவத்திற்கு இழுத்து வந்தார். அதற்கு உதவியாக மந்திரியாக இருந்த குலச்சிறை நாயனாரும் பாண்டியனுடைய பட்டத்தரசியாக இருந்த மங்கையர்கரசி நாயனாரும் உதவியாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்றது மதுரை ஆதீனம் என்ற ஒன்று. திருஞான சம்பந்தர் ஆதீனம் என்றுதான் இந்த மதுரை ஆதீனத்தை சொல்லுகிறார் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, மதுரை ஆதீனத்துக்கு வந்து திருஞான சம்பந்தர்
அப்போல இருந்தே மதுரை ஆதீனம் இருக்கு. ஆகையினால இருக்கிற ஆதீனங்கள்லேயே ரொம்ப பழசு மதுரை ஆதீனம் தான் அப்படின்னு. அப்ப திருஞான சம்பந்தர் போய் தங்கியிருந்த மடத்தின் அடிப்படையில் தான் அந்த ஆதீனம் உருவாகி வந்தது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதற்கு வரலாற்று பூர்வமான நிரூபணங்கள் ஏதேனும் இருக்கின்றனவா, தடயங்கள் இருக்கின்றனவா என்பதெல்லாம் தெரியும்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு பெரும் மதங்கள் எழுந்து வருது, பேரரசுகள் இருக்கு.
ஆமா
இந்த காலகட்டத்தில் மடங்களும் ஆதீனங்களும் வர ஆரம்பித்து விட்டது.
ஆமா, மடங்களுடைய பரவலாக்கம் பின்னாடி தான் நடக்குது, இப்ப உருவாகலை.
ஓகே.
இப்ப உருவான ஒரு மடங்கிறது திருஞான சம்பந்தர் ஒரு மடத்துல தங்கி இருந்தார்னு தகவல். இவர்கள் சொல்லுகிறார்கள் மதுரை ஆதீனம் தான் அந்த மடம் என்று சொல்லுகிறார்கள்.
மடம்
இதற்கான வரலாற்று தொடர்ச்சி என்ன என்பதற்கான ஆதாரங்கள் இல்லை, அது ஒரு கிளைம், அவ்வளவுதான்.
இல்லை இல்லை. ஓகே.
அப்படி பரவலாக இவர்கள் வந்து எல்லா இடங்களிலேயும் மக்களை மீண்டும் சைவத்திற்கு திரும்ப வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். அழைப்பதற்கான அடிப்படையாக நீங்க என்னெல்லாம் அவன் கொடுத்தானோ அதை பூரா நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அவன் வந்து சமநிலையா போற்றுனான் இல்லையா, உனக்கு இங்கே இருந்தவர்கள் பெரும்பாலும் மதம் மாறியதற்கு அடிப்படை காரணம் அந்த காலத்திலையும் இந்த காலத்திலையும் எப்போதும் கிறிஸ்தவம் இஸ்லாம் மாதிரியான மதங்கள் வந்த காலத்திலேயும் பௌத்தம் சமணம் மாதிரியான மதங்கள் வந்த காலத்திலேயும் என்ன பிரச்சனை இங்கே அப்படின்னா, முதல்லயே சொன்ன மாதிரி வைதீகம் ஏற்கனவே காலை ஊன்றி மக்களை மேல் கீழாக வகைப்படுத்தி வைத்திருந்த போது கீழ்நிலையில் இருந்தவர்கள் அந்த அழுத்தம் தாழ முடியாமல் தங்களுக்குரிய அடையாளத்தை, அங்கீகாரத்தை, சமநிலையை பெறுவதற்காக அதை தருகிறேன் என்று சொல்லுகிறவர்களிடம் மாறுகிறார்கள். அப்ப சமணமும் பௌத்தமும் இந்த பாகுபாடுகளை பார்க்கல, அவற்றினுடைய அடிப்படையே வர்ணத்தை ஏறக்கட்டி விடுதல் என்பதுதான். ஆகையினால ரொம்ப எளிதாக மக்கள் அந்த இடங்களுக்கு மாறினார்கள். மீண்டும் அவர்களை இங்கே கொண்டு வர வேண்டும் என்றால் இங்கே வந்து அந்த சிக்கல் இருக்கு. அப்ப இந்த சிக்கல் இல்லைங்கிற ப்ராமிஸை இவன் பண்ணணும். இந்த ப்ராமிஸை அவங்க வெளிப்படையா பண்றாங்க. சைவத்திலையும் வைணவத்திலையும் எங்களுக்கு இந்த பாகுபாடுகள் கிடையாது என்று சொல்லுகிறார்கள். திருப்பாணாழ்வாரை கோயிலுக்குள் அழைத்து கொண்டு போனதும், பிறகு வந்து இங்கே வந்து ஆவுரித்து தின்றலும் புலையரேனும் அப்படின்னு அப்பர் பாடினதும், அப்ப எல்லா நிலையினரும் இந்த கடவுளை ஒப்புக்கொண்டால் போதும். ஒரே ஒரு கிரைட்டீரியா தான், இந்த கடவுளை நீ ஒத்துக்கிறியா, ஒத்துக்கிறீன்னா உள்ளவன், நம்ம எல்லாரும் சமம், ஒரே ஆள். நீ ஒத்துக்கலைன்னா நீ வந்து அயலான், புறவினத்தான். அப்ப இந்த மதங்கள் பூராவும் அகவினத்தான் புறவினத்தான்னு பார்க்கறதற்கான அடிப்படை என்னுடைய கடவுளை நீ ஒப்புக்கொள்கிறாயா இல்லையா என்பதுதான்.
இல்லை.
அப்ப இது வந்து எளிதாக இருந்ததுனால அவர்கள் இந்த மாதிரியான வாக்குறுதிகளை எல்லாம் முன்வைத்ததுனால சரி நிலைமைகள் சரியாகும், நமக்கு எளிதாகவும் இருக்கிறது, நாம் கோருகிற சமநிலையும் இங்கே வாய்க்கும் போல் இருக்கிறது என்று மக்கள் மீண்டும் இந்த மதங்களுக்கு
அப்ப நாம் கேட்கிற வந்து அரசர்கள் சைவத்தை ஏற்றுக்கொண்ட கதையோ இல்லை வைணவத்தை ஏற்றுக்கொண்ட கதையோ அல்லது மக்கள் இது போல மக்கள் திரளிலிருந்து போய் கோயிலுக்குள் நுழைந்தது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே பரவலாக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் நிகழ்ந்தது.
ஆமா, மக்களை தானே நீங்க மாற்றணும். மன்னர்களை மாற்றுவது எளிதாக மாற்றி விடுவார்கள், அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. ஒரு ஆளை மாற்றுறது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. பரவலாக மக்கள் எல்லாரையும் மீண்டும் திரும்ப கொண்டு வருவது என்பதுதான் காரியம். அப்போ அதற்கு சில அற்புத செயல்கள் மாதிரியானவையெல்லாம் நிகழ்த்தி காட்டப்படுகின்றன. அவற்றின் அடிப்படையில் மக்கள் நம்பிக்கை சார்ந்து மீண்டும் இந்த மதங்களுக்கு திரும்புகிறார்கள். திரும்பும்போது மன்னர்கள் இந்த மதங்களை ஆதரிக்கிறார்கள். மன்னர்களுக்கு இதுல என்ன சௌகரியம் அப்படின்னா, சோழ பேரரசு ஒரு பெருந்தத்துவத்தின் அடிப்படையில் உருவாகுது. சைவ சித்தாந்தம் என்கிற தத்துவம் சோழ பேரரசு ஒரு பெரிய பேரரசாக வரும்போது இந்த பக்தி இயக்கத்தினுடைய ஃபேக் எண்டில் சோழ பேரரசு உருவாக தொடங்கியது. இலக்கிய திரட்டு இருக்கு இல்லையா, அந்த தேவாரம், திருவாசகம், திருமுறை தொகுத்தது, இந்த திரட்டு தொகுக்கிற முயற்சியெல்லாம் சோழர்களினுடைய காலத்துல தான் உருவாக தொடங்கும்.
திருவாசகம்.
சோழர்கள் காலத்துல தான் சிவனுக்கு பெரும் பெரும் கோயில்கள் கட்டப்படுகின்றன.
ஓ,
சிதம்பரம் கோயில் உட்பட எல்லா பெரிய கோயில்களும் இவர்கள் சாதாரணமான எளிய கோயில்களாக இருந்தவற்றையெல்லாம் பெரிய கோயிலாக எடுத்து கட்டுகிறார்.
அப்போ அவங்க தான் அந்த இலக்கியங்களையும் தொகுக்கிறாங்க, பெரிய பெரிய ஆலயங்களையும் உருவாக்குறதும் அவங்க தான்.
கோயில் உருவா. ஆமா, இந்த திருமுறைகளை ஓதுறது அப்படிங்கிற முறையையும் அவர்கள் தான் கொண்டு வருகிறார்கள். சிதம்பரம் மாதிரியான கோயிலை பெரிய கோயிலா, அது தங்கம் வேய்ந்த கோயிலா அங்கே போய் முடிசூட்டிக்கிறது அவரால். இப்ப எப்படி வந்து கேரளத்துல வந்து பத்மநாபனுடைய ராஜ்யம்னு சொல்லி பத்மநாபன்ட்ட கத்தியை கொடுத்துட்டு வாங்கிக்கிறது நடக்குதோ, அது மாதிரி இவர்கள் வந்து இது இறைவனால், இறைவனின் சம்மதத்தோடு ஆள்கிற ஆட்சி என்று காட்டுவதற்காக சிதம்பரம் கோயிலில் போய் நடராஜர் சன்னதியில வச்சு தங்களுக்கு பட்டாபிஷேகங்கள் செய்து கொள்கிறார்கள். அதே போல அங்கே மதுரையில பாண்டிய பேரரசுல மீனாட்சியின் கையில் கொடுத்து சொக்கன் கையில் கொடுத்து செங்கோல் வாங்கி கொள்கிற நடைமுறை ஒன்றை அவர்கள் வைத்திருந்தார்கள்.
ஓ ஓ
எல்லாருமே கடவுளினுடைய பிரதிநிதிகளாக இருந்துதான் ஆள்கிறார்கள் என்கிற தோற்றத்தை இவர்கள் உருவாக்குகிறார்கள்.
ஓ
உருவாக்கும் போது திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேன் என்று அதற்கேற்ப அடியார்களும் பாடுகிறார்கள்.
ஓ
அப்ப இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது.
ஆ
அரசன் என்பவன் இறைவனுடைய பிரதிநிதி என்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது.
பிரதிநிதி.
அதை நம்ப வைக்கிறதுக்கான காட்சிப்பாடுகளாக அவர்கள் கோயில்களுக்குள்ளேயே போய் தங்களுக்கான அதிகார நிலைப்படுத்தல்களை எல்லாம் செய்து கொள்கிறார்கள். இப்படி இது ஒன்றுக்கொன்று சார்பாக
இப்போ இந்த செங்கோல் பற்றி நீங்கள் சொல்றீங்கல்ல, இந்த செங்கோல் வந்து ஒரு ஆலயம் அப்படிங்கிற அல்லது மதம் அப்படிங்கிற அந்த கட்டுமானத்துக்கும் ஸ்டேட் அப்படின்பதற்கும் ரெலிஜியன் அப்படி என்பதற்கும் அரசுக்குமான ஒரு பாலமாக அமைந்ததா,
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இன் நேச்சர் அப்படி?
அதை அப்படி உருவாக்கினார்கள்.
ஆ
ஆனா தொடக்கத்துல அப்படி இருந்தது. அதாவது நீங்க செங்கோல்ங்கிறது எங்கே இருந்து வந்துச்சுன்னா, இது ஆடு மேய்க்கிற காலத்துல இருந்து வருது.
ஓ
நீங்க ஆடு மேய்க்கிற இடையும் துரட்டிக்கோல் வச்சிருப்பான்.
ஓகே.
துரட்டிக்கோலை வச்சு தான் அவன் இழுத்து எல்லாத்தையும் ஆட்டு கொடுப்பான். அப்போ நீங்கள் ஏதாவது அப்புறம் அதை வச்சு தான் அவன் தன்னுடைய தற்காப்புக்கான கருவியாகவும் அந்த துரட்டிக்கோலை தான் வச்சுக்குவான்.
துரட்டிக்கோள் தான்.
அப்போ கையில் ஒரு கோல் ஏந்தி கொண்டு திரிவது என்பது இயல்பாக எல்லாரும் செய்து கொண்டிருந்தது. கோன் என்பதற்கே கோல் வைத்திருந்தவன் தான் கோன், கோன் வைத்திருந்தவன் கோணர் அப்படின்னு எல்லாம் வந்து கோன் என்பது அரசனுக்கு வழங்கப்படுகிற பெயராக இருந்தது.
கோன் ஒரு பெயராக மாறும்.
அவன் கோல் வச்சிருந்தான்.
ஓ
கோல் ஏன் வச்சிருந்தான்னா அவன் ஏற்கனவே மேய்த்தல் தொழிலில் இருந்தான். மேய்த்தல் தொழிலுக்கு கோல் என்பது அடிப்படையான கருவியாக இருந்தது. ஆகையினால அது ஒரு வளைஞ்ச கொக்கி கோலா இல்லாம ஒரு நிமிர்ந்த நெட்டுக்கோலாக இருந்தால் தான் அவனால் அந்த காரியத்தை செய்ய முடியும். ஆகையினால எவ்வளவு நீளமும் உயரமும் நெடுக்கும் உள்ள கோலாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளோ ஆடுகளுக்கு குழை பிரித்து போட முடியும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை. அப்ப மக்களை காப்பதற்கான அடையாளமாகவும் அந்த கோல் வைத்துக் கொள்ளப்பட்டது. அப்படித்தான் செங்கோல் வந்துச்சு. அப்புறம் அது செங்கோல் என்பது அறத்தினுடைய சின்னமாகி கோல் வளைந்ததனால் பாண்டிய நெடுஞ்செழியன் செத்து போனான் அப்படின்னு சொல்லும் போதுதான் அது அறத்தினுடைய அடையாளமாக ஏற்றப்படுகிறது.
மன்னிஜகன். ஓ
அது ஒரு நாடகீயமான ஒரு தருணத்தில் கோல் வளைந்தது. ஆகையினால் வளைந்த கோலை தன்னுடைய உயிரை கொடுத்து நிமிர்த்தான் பாண்டியன் நெடுஞ்செழியன்னு சொன்னதனுடைய விளைவு உயிரை கொடுத்து நிமிர்க்க வேண்டிய அளவிற்கு அறம் சிறந்தது என்று காட்டுகிற நோக்கத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டதே தவிர வெறுமன செங்கோல் வச்சுக்கிறதுக்காக என்ன பெரிய பெருமை?
சரி.
எல்லா மன்னர்களும் அதை வச்சிருந்திருக்காங்க.
செங்கோலுக்கு ஒரு முக்கியத்துவம் வருது இல்லை தமிழ் சமூகத்துல
ஆமா, செங்கோல் இயல்பாக பழைய மேய்ச்சல் மரபுல இருந்து வருது.
வருது.
ஆனா அது முக்கியத்துவம் பெற்றது என்பது இந்த இலக்கியங்களில் சொல்லப்படுகிற அந்த மிகை உணர்ச்சிகள்ல தான் அது அந்த.
அப்ப செங்கோன்மைன்னு ஒரு அதிகாரத்தை வள்ளுவர்.
ஆமா, அது அந்த காலத்துல வந்துருது இல்லையா?
ஓ
நீங்க சிலப்பதிகாரத்துல அது வந்துருது.
ஓ
மெல்ல அதை அது ஒரு அடையாளமா வச்சுக்கிறான் மன்னன்.
ஓ
நான் தான் மன்னன்னு காட்டணும். அதுக்கு நீங்க என்னத்தை வச்சு காட்டுவீங்க?
ஓ
இவங்க பூரா வேட்டி தான் கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க, சாதாரணமாக தான் இருந்திருப்பாங்க.
ஓ
பெரிய அவன் மார்க்கோ போலோ மாதிரியானவர்களினுடைய வர்ணனை குறிப்புகளை எல்லாம் பார்த்தா இவர்கள் மன்னர்கள் என்பதற்கான தனியான சிக்னியா எதுவும் இல்லை, ராயல் சிக்னியா எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை
அப்ப இவனை மன்னன் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னா அவன் ஒரு அடையாளம் கோல்னு ஒன்று வச்சிருப்பான்.
வச்சிரு.
அப்ப மன்னனுடைய அடையாளமாகிய கோல் என்பது எதை நிர்ணயம் செய்யக்கூடிய, மன்னன்கிறவனே எதுக்கு இருக்கான்னா எல்லாத்தையும் அறம் பெறலாமல் நடத்துவதற்காகத்தான் என்று சொல்லுகிற காலத்துல திருக்குறள் வரும்போது செங்கோன்மைன்னு அதிகாரத்தை வச்சிருது. அந்த கோல் வந்து வளைந்த கோலை நிமிர்த்துவதற்கு தன்னுடைய உயிரை கொடுத்து நிமிர்த்தான் நெடுஞ்செழியன் என்று சிலப்பதிகாரம் அதை கற்பிக்கிறது. இதுதான் அதற்கான காலகட்டம்.
இது ரெண்டும் ஏறத்தாழ ஒரு காலகட்டத்தில் தான் நடக்குது, கொஞ்சம் முன்னையும் பின்னையுமா இது நடக்குது.
கொஞ்சம்.
பிறகு இந்த அறம் சார்ந்தவற்றை அடிப்படையாக வைத்துத்தான் எல்லாவற்றையும் கணக்கெடுக்க வேண்டும் என்கிற நிலையை பௌத்தம் வந்து சமணம் முதலியவையெல்லாம் உருவாக்கி இருக்கின்றன. போரை முதன்மைப்படுத்த வேண்டியதில்லை, ஆட்சி என்பது அறத்தின் பார்ப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை முதன்மைப்படுத்தி இருக்கின்றன. ஆகையினால் அது இயல்பாக ஒரு காலகட்டத்தில் உள்ளுக்குள்ள வந்துருச்சு. இதை இறைவன் கையிலிருந்து வாங்கியது என்பது பக்தி இலக்கிய காலத்தில் உள்ளே நுழைந்தது.
ஆ ஓ அப்போ இந்த செங்கோலுக்கே வெவ்வேறு வடிவங்கள் இருக்கு, வெவ்வேறு ஒரு
அதற்கு முன்னால வெவ்வேறு மாதிரியான முதன்மைப்படுத்தல்கள் அதற்கு நிகழ்கிறது.
இருக்கு. ஒரு இடத்துல அது
தொடக்கத்துல அது ஒரு இயல்பான ஒரு கருவி, கைக்கருவி. அது வாழ் வைத்திருப்பதை போல செங்கோல் வைத்திருந்தார்கள், அவ்வளவுதான்.
ஓகே, ஒரு கோல்.
பிறகு அது ஒரு அடையாளமா ஆகுது. அடையாளமாக ஆகும்போது அது வெறும் வெற்று அடையாளம் இல்லப்பா, அது நீ சுமக்கிற அறத்தினுடைய நேர்நிலை என்று அதற்கு அழுத்தம் செலுத்தப்படுகிறது.
ஓகே,
அதற்கு அடுத்த கட்டத்துல அது கடவுளிடத்திலிருந்து நீ வாங்கியது, ஆகையினால அது பிறழக்கூடாது, பிறழாது, உன்னை பிறழ விடாது அப்படின்னு இவனுக்கு சொல்றதாகவும் கருதலாம். அல்லது இவன் மக்களுக்கு சொல்றான், நான் வந்து கடவுள்கிட்ட இருந்து அதை வாங்கியிருக்கேன், தப்பாகுமா? இதன் வழியாக விளைகிற எல்லாமே கடவுளால் செய்யப்படுகிறவை, நான் செய்கிறவை இல்லை என்று அவன் அதை கடவுள் மேல் தூக்கி வைக்கிறான்.
செய்யப்படுது.
அப்ப அவனை பழிப்பது என்பது, அவனுடைய கோன்மையை பழிப்பது என்பது இறைவனையே பழிப்பதாக ஆகிவிடுகிறது. அப்ப இதை ஒரு நேர்நிலை வாக்குறுதி என்றும் வைத்துக் கொள்ளலாம்.
ம்
இறைவனின் பெயரால் சொல்லுகிறேன், நான் எந்த பிழையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு வச்சுக்கலாம்.
செய்யப்பட்டு
இங்க பாரு, இது சாமிகிட்ட இருந்து வாங்கினது, கவனமா இருந்துக்க, எக்கு தப்பா எதையாவது பேசிடாத அப்படின்னு மிரட்டுவதாகவும் அதை வைத்துக் கொள்ளலாம்.
அது இரண்டு புறமுமே பயன்பட்டிருக்கு.
ஆமா, ரெண்டு புறமும் பயன்பட்டிருக்கு. மன்னர்கள் ரெண்டு தன்மையாகவும் இருந்திருக்கிறார்கள்.
ஆ
சரியா இருந்தவனும் இருந்திருக்கான், கோளாறா இருந்து இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டவனும் இருந்திருப்பான்.
பயன்படுத்தியவர்களும் இருந்திருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.